குறைந்த விலையில் இந்த பகுதி மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் அடிப்படையில் துவங்கியிருக்கிறார்கள்.
போட்டாச்சுண்ணா. வார்த்தை
இந்த மருத்துவ மனையினுடைய வேந்தர் திரு வீரையன் அவர்கள், அவருக்கு பாராட்டுகள்.
என்ன நான் பேசினேன்?
இந்த பகுதி மக்களுக்கு இலவசமாக விலையில்லாத மருத்துவத்தை அளிக்க வேண்டும், விலையில்லாத மருந்துகள் கொடுக்க வேண்டும் அப்படி என்று நாங்கள் கோரிக்கை வைத்திருக்கிறோம். இன்னும் சவிதா மருத்துவ கல்லூரி மருத்துவமனை எதிர்பார்ப்புகள் மக்களுக்கு அதிகமாக இருக்கிறது. அவர்கள் சேவைகள் தொடர வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம்.
சார், இது அமெரிக்க அதிபர், முன்னாள் அதிபர் ட்ரம்ப் குணமாகணும் இந்து அமைப்புலாம் இங்கே நிறைய யாகம் பண்றாங்க, இது பண்றாங்க. அது எப்படி சார் பாக்குறீங்க? வெளிநாட்டு அதிபர் வந்து
ட்ரம்ப்புடைய கூட்டாளி இங்க பிரதமராக இருக்காரு. அதனால தான் ஆடையிட்டாலும் தன் சதையாடுன்னு சொல்லுவாங்க. ஏற்கனவே இவர் போய் ஓட்டெல்லாம் கேட்டு வந்து வராரு. அதனால இவர் செய்யலாம்.
அந்த மின் கட்டண உயர்வு தமிழகத்தில் மக்கள் மீது ஒரு சுமையா இருக்கு.
மின் கட்டண உயர்வு என்பது அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் 2017 16 வரைக்கும் அந்த அம்மா வந்து முதலமைச்சராக இருந்தாங்க.
ஏற்கனவே அதிகம்.
அவங்க இருக்கிற வரைக்கும் உதய் மின் திட்டத்தில் கையெழுத்திட மறுத்தாங்க. ஒன்றிய அரசு நிர்பந்தம் செய்தது. அவர் இறந்த பிறகு உதய் மின் திட்டத்தில் அடுத்து வந்த ஆட்சியாளர் கையெழுத்து போட்டாங்க.
எடப்பாடி
கையெழுத்து போட்டு அதனுடைய பாதிப்பு எங்க போய் முடிஞ்சிருக்குன்னா, கண்ட்ரோல் எல்லாம் இப்போ ஒன்றிய அரசு கிட்ட போயிடுச்சு. இப்ப அவர்கள் நிர்ணயிப்பதை தான் Tamilnadu அரசே செய்யணும். மின்சார வாரியமோ டான்ஜெட்கோ அது யாரு கட்டுப்பாட்டில் இருக்குன்னா முழுமையா இப்போ வந்து அதிகாரத்தை ஒன்றிய அரசு எடுத்துக்கொண்டது. அதை வரி கொடுத்து விட்டார்கள். இப்பொழுது இந்த விலை மாற்றம் இருந்த போதிலும் மாண்புமிகு Tamilnadu முதலமைச்சர் காங்கிரஸ் பேரியக்கம் கோரிக்கை வைத்திருக்கிறது. இதை மறுபரிசீலனை செய்ய வேண்டும், மக்கள் தாழ மாட்டார்கள், குறிப்பாக ஏழை எளிய மக்கள் என்று வைத்திருக்கிறார்.
மின்கட்டண உயர்வு மத்திய அரசு தான் காரணம்னு சொல்றீங்களா சார்?
யார் ஏத்துறது தக்காளி விலையெல்லாம் அங்க குஜராத்தில் உட்காந்துட்டு பாம்பேல உட்காந்துட்டு பதுக்கி வச்சுட்டு ஏத்துறாங்க. ஒன்றிய அரசு கட்டுப்படுத்தணும். Thank you.
Sir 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 அது பிஎஸ்பி மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர் கொலை வழக்குல வந்து அண்ணாமலை ஒரு போட்டோ ஒன்று வெளியிட்டார். முன்னாள் அமைச்சர் நாசர் கூட வந்து அவங்க 3 குற்றவாளிகள் இருக்கிற மாதிரி திமுக தொடர்பு இருக்குன்னு சொல்லி போட்டு எப்படி சார் பாக்குறீங்க?
எல்லோரும் இப்ப கூட வராங்க, ஒரு 100-200 பேர் என் கூட போட்டோ எடுத்துக்கிறாங்க. எனக்கு யாருமே தெரியாது எங்க நிர்வாகிகள். அந்த புகைப்படத்தை வச்சு இது மாதிரிலாம் சொல்லலாமா? அபாண்டமான குற்றச்சாட்டு, தனிநபர் தாக்குதல், RSS BJP கைவந்த கலை. என்னைக்குதான் அவங்க திருந்த போறாங்கன்னு தெரியல. இயற்கையும் மக்களும் தான் திருத்தணும். ரைட். அவர் எல்லாத்துக்கும் கண்டனம் தெரிவிக்கணும், ஒன்றிய அரசுக்கும் கண்டனம் தெரிவிக்கணும். அங்க பாலாறு பாலாறா ஓடுது ஒன்றிய அரசு செய்யற எல்லா வேலைகளும். மாநில அரசு செய்யறதெல்லாம் வேற. அவருடைய பார்வை அப்படிதான் இருக்கு. அதுக்கு தான் மக்கள் வந்து மிகப்பெரிய தண்டனை கொடுத்திருக்காங்க. நீங்க 40 இடத்துல எங்கேயுமே வெற்றி பெற முடியாது. இன்னும் மாறணும்.
செக் பண்றேன்,
யார் தலைவர் போல?
செக் பண்றேண்ணா,
நாங்க வந்து
செக் பண்றேண்ணா.
நாங்க ஏழை எளிய மக்களோடு இருப்பவர்கள், குரலற்றவர்களோடு இருப்பவர்கள். எங்களுக்கு அம்பானியும் இல்லை, அதானியும் இல்லை. பாமர மக்கள் தான் எங்களுடைய சொந்தம் பந்தம் எல்லாம். அவங்களுக்கெல்லாம் அம்பானி அதானி தான் தேவை. எங்களுக்கு அது மாதிரி ஆள் தேவை. Thank you.